வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்மளுடைய தலைவர் பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட ட்வீட்டு ஒட்டுமொத்த மக்களோட, பிக் பாஸ் பார்க்கின்ற மக்களோட மனசுல இருந்த ஒரு கவலை, அதுக்கு வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் வேற லெவல்ல செஞ்சிருக்காரு. ஒரே ஒரு ட்வீட் தான், ஆனால் அது தரமான ஒரு பதிலடி. மக்கள் மனதில் இருந்ததை பிரதீப் அண்ணா அவர்கள் செஞ்சிட்டாரு. சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்களுக்கு ரியலா கிடைச்சா நம்ம கமல்ஹாசன் வந்து அவருடைய மாயாக்கு, அவருடைய மாயாவா? ஆமா, கமல்ஹாசன் பேரு மாயாஹாசனே மாறி இருக்கு. அப்ப கரெக்டு தானே? அது மட்டும் இல்லாம இந்த விஜய் வர்மாவோட ஃப்ரெண்டு கூட உள்ளுக்குள்ள இருக்கான். சரிங்களா? உயர் பதவியில. என்னடா பித்தலாட்டம் இது. சரி விடுங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு விடயம் ரியலா கிடைக்குது. அப்ப கமல்ஹாசன் வந்து என்னுடைய மாயாக்கும் இப்படி பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒரு பித்தலாட்டம் நடந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ துவாரகன் ப்ரோ அவர்கள் கேட்டீங்க எப்படி இருக்கீங்க ஹெல்த் அப்படின்னு. தடிமல் ப்ரோ, பட் ஓகே, குணமாகி கொண்டு வந்து கொண்டிருக்கு. அது இப்போ எனக்கு இந்த எனர்ஜி வந்ததுக்கு காரணம் தலைவரோட பிரதீப் அண்ணாவோட ட்வீட்டு. சரிங்களா? ஓகே, மேட்டருக்கு வர்றேன். பிரதீப் அண்ணா அவர்கள் என்ன போட்டாங்கன்னா, கலைஞர் ஐயா அவர்கள் அவருடைய நூற்றாண்டு விழா வந்து நேற்று நடந்துச்சு, கிண்டியில் நினைக்கிறேன். அப்போ அப்போ எல்லாருமே வந்து கலைஞர் ஐயா அவர்கள் அவங்களோட வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க, ஞாபகங்கள் அப்படின்னு பகிர்ந்து வர்றாங்க. அப்போ பிரதீப் அண்ணா அவர்கள் ஒரு விடயத்தை போட்டுட்டு அதில் ஒரு கலைஞர் ஐயா அவர்கள் போட்ட ஒரு பதிவை வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, நேற்று வாயால வடை சுட்ட பூர்ணிமாக்கு. அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு தாத்தா பாட்டி வரைக்குமே இந்த பூர்ணிமா மாயான்னா கழுவி ஊற்றுவானுங்க, டிவி ஆஃப் பண்ணிடுவாங்க. இந்த பூர்ணிமா மாயா டிவியில் வந்தால் தாய்மார்கள் எல்லாம் குழந்தைகளை வந்து அறைக்குள்ளே கொண்டு போயிட்டு ரூமை பூட்டிடுவாங்க. புருஷன் கேட்பாங்க, இந்த ரெண்டு இந்த பேசுகிற சீனெல்லாம் போச்சா அப்படின்னு. சில தாய்மார் வந்து சேனலை மாற்றிடுவாங்க. அப்படி இருக்குது. யாருக்குமே பிடிக்கல. பிஆர் டீம்கிட்ட கொடுத்து ட்ரெண்டிங் பண்ணுறானுங்க. பிஆர் டீம்கிட்ட கொடுத்து ஒரு கமெண்ட்டுக்கு பூர்ணிமா வாழ்த்தி போட்டால் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா. வீடியோ போட்டால் பத்து ரூபா, ஐம்பது ரூபா, முப்பது ரூபா அப்படின்னு இருக்கு நிலைமை. அந்தம்மா நேற்று ஸ்டேஜில் வந்து வண்டி வண்டியாக வடை சுடுது. சரி, அப்போ ஒட்டுமொத்த மக்களுமே வந்து நான் இது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா அப்படின்னா திங்க் பண்ணார்கள். ரெண்டு நாலாவது வீக்கே வெளியில் போண்டிய ஆளு, ஆ ஓட்டும் இல்லை, சப்போர்ட்டும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
சரி, அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட இது உண்மையிலேயே மக்களோட ஒரு கவலைக்கு, கேள்விகளுக்கு, பித்தலாட்டம் பண்றவன், திறமை இல்லாதவன், ஆ இவங்களுக்கு தான் இந்த இப்படி கிடைக்குதா? பதினாறு லட்சம் ஒண்ணுமே பண்ணாம இருந்த ஒரு பூ பூர்ணிமா அப்படின்னு ஒரு ஆள் பிக் பாஸ்க்குள்ள வந்து ஒண்ணுமே பண்ணல, திறமையை காமிக்கல, ஆ ஒண்ணுமே பண்ணல. அதுக்கு பல கேவலமான விடயங்கள் பண்ணது, பல உறவு முறைகளை அவமானப்படுத்தினது. ஆ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாவம் ஒரு அப்பாவிக்கு பண்ணது. பிரதீப் அப்படின்ற ஒருத்தர் மீது பல கோடி பேர் பார்க்குற ஷோலையே ஒரு இல்லாத பழியை போட்டு வெளியில் அனுப்புனது. மிகப்பெரிய தவறான ஒரு எக்ஸாம்பிள் பண்ண ஒரு பூர்ணிமாவுக்கு பதினாறு லட்சம் ரூபாய் காசு, அப்புறம் ஒவ்வொரு நாளும் இருக்கக்குள்ள காசு. அப்ப பல மக்களோட, பல கஷ்டப்படுற மக்கள், ஏழை மக்கள், ஒட்டுமொத்த மக்களுக்கும், அவங்க ஏழைகளா இருந்தாலும் சரி பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட மனசுல நம்ம நாயா பேயா ரத்தம் வேற சிந்துரம், உண்மையா இருக்கும், நேர்மையா இருக்கும், இது என்னடா இது அப்படின்றதான் கண்டிப்பா யாரா இருந்தாலும் அது வந்திருக்கும். இது பொறாமை இல்லை, கேள்வி, கடவுள்கிட்ட கேட்கிற கேள்வி. பாவம் பண்றவன் எல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கு இப்படி குடுக்குறீங்களே கடவுளே அப்படின்னுக்குள்ள கலைஞர் ஐயா அவர்களோட இந்த ஒரு பேசின வார்த்தைகளை பிரதீபண்ணா ஷேர் பண்ணியிருந்தாரு. திறமை அற்றவன் ஜொலிக்கிறான் அப்படின்னா நீ ஒன்றை மட்டும் நினைவுல வச்சுக்கோ, அடிக்கிற காத்துல பறவையும் பறக்கும், காகிதமும் பறக்கும். சரிங்களா? காற்று அடிக்கக்குள்ள பறவையும் பறக்கும், கடதாசியும் வந்து பறக்கும். ஆனா அந்த காத்து நின்னதுக்கு அப்புறம் கடதாசி பறக்காது, பறவை மட்டும்தான் பறக்கும். ஸோ அவ்வளவுதான். சரிங்களா? இந்த கேவலமான நாடகம் நடக்கக்குள்ள மட்டும்தான் இது. பிரதி பூர்ணிமா வந்து வாயால சொல்லிச்சு, ஆனா உண்மையில அந்த மனசுக்கு இப்ப நான் சாப்பிட்டேன், பிரியாணி சாப்பிட்டேன், எல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு நான் சாப்பிடாம பண்ணி இருந்து போட்டு உங்ககிட்ட நான் சொல்லலாம். அப்ப நான் பேசுற நிமிடங்கள் மட்டும்தான் எனக்குள்ள ஒரு சிரிப்பொண்டு, ஒரு போலியான சிரிப்பொண்டு இருக்கும். ஆனா பசி என்னோட வயிற்றை வந்து குத்திக்கொண்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் இந்த பூர்ணிமா பண்ணது. வெளியில செருப்படி, ஆ ஆனால் மேடையில் வந்து பச்சை பைகள். ஸோ இதுக்கு வந்து பிரதீபண்ணா அவர்கள் போட்ட அந்த பதிவு கண்டிப்பாக பல மக்கள் மனசுல இருந்ததை பிரதீபண்ணா ஒரு ட்வீட்ல போட்டார். இதான் he is the game changer மக்களே, கேம் சேஞ்சர். சரிங்களா? கமல்ஹாசனுக்கு அவ்வளவு கோடி செலவழிச்சு ஒரு செட்டு, லைட்டிங்கு, எடிட்டிங்கு, அவருக்கு மேக்கப் போட ஒரு மணித்தால மீது அப்படி ப்ரொமோ வருது. ஆனால் மக்கள் கணக்கெடுக்கிறாங்களே, ஒன்றுமே இல்லை, உப்பும் இல்லை, ஒன்றுமே இல்லை ப்ரொமோல. ஆ மாயா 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 நாசப்படுத்திட்டாரு. பட் இங்கே பிரதீபண்ணா ஒரு ட்வீட் தான், ஒட்டுமொத்த மக்களுமே வந்து அதை அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. சரிங்களா? ஸோ இதான் Pradeep is bigger than Kamal Haasan and his bully gang. சரிங்களா? ஓகே, இது தலைவர் பண்ண சம்பவம். அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த ஒரு உண்மையான விடயம். அதே மாதிரி கமல்ஹாசன் வந்து என் மாயாவுக்கு பண்ணோடும் அப்படின்னு சொல்லி பண்ணது.
இந்த Bigg Boss season seven தமிழ்லேயே உண்மையாக மக்கள் ரசித்து ஆத்மார்த்தமாக கைதட்டல்கள் அங்கே போனவர்கள் கைதட்டல்கள் கொடுத்ததுன்னா ரெண்டு பேருக்கு. ஒன்று மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அவர்கள், அவர் போனதுக்கு அப்புறம் அந்த கைதட்டல்கள் ஒருத்தருக்கு உண்மையாக போச்சுது அப்படின்னா அது அர்ச்சனா அவர்களுக்கு, விஜே அர்ச்சனா அவர்களுக்கு, Bigg Boss season seven Tamil winner Archana அவர்களுக்கு. அப்ப கமல்ஹாசன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அர்ச்சனாக்கு வந்துட்டா மாயாக்கும் கைதட்டல போடும் அப்படி. அங்கே பார்த்தீங்கன்னா மாயாக்கு நேற்று கைதட்டல் வரைக்குள்ள எல்லாருமே எப்படி இருக்கான், நாலு மூணு பேர் தான் கைதட்டல் பண்ணுறாங்க. அது யார் அப்படின்னா பூர்ணிமான ஃபேமிலி. அந்த சத்தம் வரையில அதுக்கு இப்போல்லாம் ரெக்கார்டட் இது மட்டும் போட்டிருக்கு, போலியா ஃபேக்கா. எதுக்குடா இந்த பொழப்பு? ஐயோ ஐயோ. சரி, ஸோ இது வந்து மக்களே இந்த வீடியோவில் நான் பேச வந்த விடயங்கள். நீங்கள் ப்ரொமோக்களை பார்க்குற நேரத்துக்கு சண்டேல இந்த சண்டேல என்டர்டெய்னிங் வேணும் அப்படின்னு இந்த கமல்ஹாசனோட ப்ரொமோக்கள் எபிசோடெல்லாம் பார்த்தா நமக்கு விபி தான் ஏறும். ஆ பச்சை பச்சை பொய்யா மனுஷன் பேசி கொண்டிருப்பாரு, ஒன்றுமே நியாயமே இருக்காது, வாயத்திறந்தா மாயா புராணம். சரியா? ஸோ அதனால் நீங்கள் உங்களோட டைமை நல்ல முறையில் ஒரு எனர்ஜி ஃபுல்லாக ஒரு விடயத்தை பார்த்து அவங்களுக்கு அந்த மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை புத்துணர்வை தரணும் அப்படின்னா டைரெக்டாக பிரதீப் அண்ணாவோட ட்விட்டருக்குள்ளே போங்க, அவருடைய ட்வீட்டெல்லாம் பாருங்கள். உங்களுடைய மனசில் நீங்கள் என்னெல்லாம் பண்ண நிற்க நினைச்சிங்களோ அதெல்லாம் தலைவர் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. ஒரு ட்வீட்டு பல மீனிங் இருக்கும். சரிங்களா? அதுதான் அவருடைய ஸ்டைலு. ஒரு சிறந்த டைரக்டருக்கு இருக்க வேண்டிய இது என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து மக்கள் என்னத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படி என்பதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ஒரு படைப்பாக கொடுக்கணும். சரிங்களா? Future best director Mister Pradeep, mark my words. Okay மக்களே, உங்களை கருத்தை சொல்லுங்க. நன்றி.